ரெண்டாவது கடிதம் இப்போது நேற்று வெளியானது. டெண்டரில் இவ்வளோ முறைகேடு, மாநகராட்சிகளில் தூய்மை பணியை டெண்டர் விடுறதுல முறைகேடு,
இந்த தூய்மை பணியாளர்கள் கிட்ட எல்லாம் காசு வாங்கியிருக்காங்க வேலை கொடுக்கறதுக்கு.
அந்த கான்ட்ராக்டுக்கு வாங்கியிருக்காங்கன்ட்டு இது வந்துருச்சு. ரைட்டா? இப்போது ஸ்டேட்டு வைக்கக்கூடிய வாதம் என்ன? இடிக்கு அதிகாரம் இல்லை அப்படின்ட்டு. இவ்வளவு ஆதாரங்களையும் இடி கோர்ட்டு முன்னாடி சமர்ப்பிச்சிருச்சு. சார் எங்களுக்கு அதிகாரம் இருக்குது. என்ன அதிகாரம்? பிஎம்எல்ஏ செக்ஷன் சிக்ஸ்டி சிக்ஸ் டூவில் எங்களுக்கு புது அஃபென்ஸ் தெரிய வந்தால் அந்த அஃபென்ஸை விசாரிக்கக்கூடிய ஏஜென்சிக்கு கடிதம் எழுத வேண்டியது எங்களது கடமை. அதன்படி நாங்கள் கடிதம் எழுதுகிறோம். அந்த கடிதத்தின் அடிப்படையில் இவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்கவில்லை. அவர்கள் நடவடிக்கை எடுக்க உத்தரவிடுங்கள். அவர்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ஆளுங்கட்சி அமைச்சர் இதில் குற்றவாளி என்பதால் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்னு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ஒரு வாதத்துக்கு சொல்கிறேன். இல்லைங்க அப்படிலாம் உத்தரவிட முடியாதுங்க, அவசியம் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் அதோட முடிஞ்சு போச்சு அந்த மேட்ரு. எடுத்துக்கிட்டு எங்கே போவாங்க?
Supreme court
ஆ supreme court state சரியாக விசாரிக்காது, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுன்னு சொன்னால்
சிபிஐ மின்னல் வாரத்தில் விசாரிங்க சார்.
என்ன பண்ணுவீங்க? புரியுதா? இதோட நீட்சி தான் சிஎம் பேசுனது. பேஸ்மெண்ட் வீக்குன்றது நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ பயம் வந்துருச்சு. நான் தான் கே நேரு, சரியா? மூணு மாவட்டத்தை நான் பார்த்துக்க போகிறேன், பதினஞ்சு தொகுதின்னு வச்சுக்கோங்க வாதத்துக்கு. ராஜா உன்னை தூக்கி உள்ளே வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் என் தொகுதி லால்குடி, லால்குடி மட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரா மாட்டாரா? கழகத்துக்காக நான் சிறை செல்வேன் அப்படின்னு சொல்லுவாரா?
அந்த வயசு அவருக்கு இல்லை சார்.
எஸ். துரைமுருகன் ராஜா அப்படின்னு கூப்பிட்டாலே அப்ரூவர் ஆகிடுவார். மூர்த்தி இப்போவே பேசிக்கிட்டு இருக்கார். எல்லா அரசியல்வாதிகளுக்கும் நன்றாக தெரிந்த விஷயம், குறிப்பாக திமுக அரசியல்வாதிகளுக்கு நன்றாக தெரிந்த விஷயம், இந்த குடும்பம் தன்னை மட்டும்தான் பாதுகாக்கும். மனைவியை காப்பாற்றுறதுக்காக மகளை ஜெயிலுக்கு அனுப்பிச்ச கட்சி அது. டெல்லியிலேருந்து சொல்லிட்டாங்க, ஃபேமிலியிலேருந்து ஒருத்தர் வேணும் அப்படின்னு. அம்மா பாவம்மா, நான் தான் கே நேரு, ரைட்டா? அஞ்சு கட்சி மாறி வந்த ஒரு செந்தில் பாலாஜிக்காக தொட்டுப்பா சிண்டிப்பா அப்படின்னு வீடியோ போடுறீங்க. இது வரைக்கும் கே நேருக்கிட்ட என்னையா பிரச்சனைன்னு கூட கேட்கல. அந்த வேலைவாய்ப்பு மோசடியாக இருக்கட்டும், வேலைவாய்ப்புனா என்ன, அந்த ரெண்டாயிரத்தி சொச்சோன்னு நினைக்கிறேன் அப்பாயின்மெண்ட்டு, ரெண்டாயிரத்தி சொச்சம் பேரும் நேரு சொந்தக்காரங்களா? கட்சிக்காரன் தானே, கட்சிக்கு தானே செஞ்சார். என்னையா பிரச்சனைன்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டு ஒன்றும் கவலைப்படாதீங்கன்ட்டு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. ஒரு என்கொயரி கிடையாது.
நேற்று அனுப்புன அந்த கடிதத்துலையும் சார் பார்ட்டி ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பர்சன்டேஜ் பாஞ்சு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
பார்ட்டி பிரசிடென்ட் யார்?
M K Stalin.
ஆ இன்னொன்று, இந்த ஊழல் ஒரு பெரும் பனிப்பாறையின் சிறு முனை அப்படின்ட்டு ஈடி அந்த கடிதத்தில் எழுதியிருக்கு. அதை அப்படியே எடப்பாடி கோட் பண்ணார் பத்தியா? கோபி கூட்டத்தில் எதிரிகளே இல்லாமல் தேர்தல் போட்டியிட போகிறோன்ட்டு தெரியாமையா சொன்னார்.
இதையாவது நேர்மையா விசாரிப்பீங்களா அப்படின்னு தமிழக காவல்துறை கிட்ட திரு இபிஎஸ் கேட்டிருக்காரு போல.
நேர்மையாக விசாரிக்க மாட்டாங்கன்றதை அதிலேயே சொல்லியிருக்காரு. நேர்மையாக விசாரிக்கணும்னா நேரம் எஃப்ஐஆர் போட்டிருக்கணும்ல, உங்களுக்கு நினைவு இருக்கும். இப்போ நான் சொன்னது போல் இவ்வளவு எவிடன்ஸை கொண்டு போய் ஜட்ஜு முன்னாடி வச்சுட்டாங்க. பாருங்கள் சார் இவ்வளோ நடந்திருக்குன்னு. எந்த கோர்ட்டு அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க, விசாரிக்க வேணான்னு சொல்லுமா? அதுவும் நீங்கள் ஜட்ஜு கூட என்னென்ன பஞ்சாயத்து இழுத்து வச்சுருக்கீங்க. இப்போது கரெக்டாக வருதா? நவம்பர் நான்காவது வாரம்னு சொன்னேன், கரெக்டாக வருதா? இப்போது ஜெயிலுக்கு போகிறத தவிர்ப்பீங்களா, தேர்தல் வர பார்ப்பீங்களா?
அதான் சொல்றீங்களே, சபரீசன் தலையிலேயே இப்ப கத்தி தொங்குதுன்றீங்க.
நாலாவது நாளாம்மா ரெய்டு.
வா மணிகண்டன் வேற காசு வாங்கிட்டு வேட்பாளர்லாம் சொல்லியிருக்காரு.
ஆ,
அதுல எப்படி திரு சபரீசனோ பெண் நிறுவனமோ கான்சென்ட்ரேஷன் பண்ணும்?
இப்போவாவது நம்புறீங்களா திமுக தோக்குன்னு? எத்தனை மாசமாக சொல்லிட்டு இருக்கேன், உறுதியாக திமுக ஆட்சிக்கு வராதுன்றது எவ்வளோ உறுதியாக சொல்லிட்டு இருக்கேன். ஓ போங்களேன் இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்ப்போம்.
கே நேரு அவர்கள் சொல்றாரு சார், நகராட்சி துறையில நாங்கள் செஞ்ச சாதனைக்கே
அக்கா ம்
நகராட்சி துறையில் நாங்கள் செஞ்ச சாதனை பொறுக்காம இடி சிபிஐ வச்சு இந்த பாஜக அரசு எங்களை பழி வாங்குது அப்படின்றார்.
இங்கே ரோடு பூரா தண்ணி நின்றுச்சு, அந்த சாதனையா? துப்புரவு தொழிலாளி ரோட்டில் நின்று கத்திட்டு இருக்கானே அந்த சாதனையா? இருபத்தி நாலு மணி நேரத்தில் டெண்டர் ஃபிக்ஸ் பண்ணிங்களா அந்த சாதனையா? பாவம் ரெட்டியார். ஆ,
ஸோ ஈரோடு பிரச்சாரம் பதினோராம் தேதி நடக்க போகுது அப்படின்னு தவெக தான் சார்.
எந்த கட்சி? நான் என்ன கண்டிஷன் சொல்லியிருக்கேன்? நீங்கள் பரவாயில்ல சொல்லுங்கள்.
சார்
புகைச்சல் தொடங்கிவிட்டது. பிரச்சார மேட்டருக்கு வர்றேன் நான். திரு Sengottaiyan அவர்கள் வருவதற்கு முன்பு ஈரோடு மாவட்டத்துக்கென்று தவெக நிர்வாகிகள் இருப்பார்களா மாட்டார்களா?
இருப்பாங்க.
பாலாஜி என்று அங்கே ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறார். என்னை ஒரு பைசாவுக்கு மதிக்க மாட்டார். இவராக இவர் இஷ்டத்துக்கு பிரச்சாரம்னு அறிவிக்கிறாரு. இவராக இவர் இஷ்டத்துக்கு அனௌன்ஸ் பண்ணாருன்னா நான் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கன்சல்ட் பண்ணலை அப்படின்னு புகைச்சல் தொடங்கி விட்டது. அவர் Sengottaiyan, நம்ம இங்கே வந்திருக்கிறோம், ஒரு கெத்த கித்த காட்டணும் அப்படின்ட்டு இவர் பாட்டுக்கு இவர் இஷ்டத்துக்கு பிரச்சாரம்னு அறிவிச்சிட்டாரு. நேரடியாக அவர் Sengottaiyan Vijay கூட ஆர் ஆதவ்
Vijay கிட்ட பேசுறாரு. சார் நம்ம இதை பேசியிருக்கோம் சார். எப்படியும் இப்ப Vijay மக்கள் இயக்கத்துல இருக்கவங்க தான் அந்த கோபியில இருப்பாங்க. சடனா Sengottaiyan தாவேக்காக்கு வந்திருக்காரு, அவருக்கு முன்னுரிமை கொடுத்தா அவங்கெல்லாம் வந்து ஒடுக்கப்படுறதா நினைப்பாங்க, அது சரியும் இல்லை அப்படின்னு.
வந்துச்சா? இப்போ அதையும் கருக்கிட்டாங்க. என்ன பண்ண போகிற? பர்மிஷன் ரிஜெக்டடா?
இல்லை அனுமதி மறுக்கலையா, அந்த இடம் வந்து தொண்டர்கள் வந்தாங்கன்னா போதாது அந்த இடம், அதனால ஒரு நல்ல இடம் வேற இடத்த பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ம், அதுக்கு பேர் என்னப்பா?
தற்காலிக மறுப்பு.
இல்லை நான் சொல்றதையும் அதையும் ஒத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஓஹோ,
நாங்கள் பீகாரில் தோல்வி அடையவில்லை, வெற்றியை இழந்திருக்கிறோம்.
ஆ ரைட், புரிஞ்சிச்சு. இன்னைக்கு இந்த விஜயோட பிரச்சார கூட்டம் புதுவையில் நடக்கிறது. இது பற்றி நாளைக்கு பேசுவோம். அவர் என்ன பேச போகிறார் அப்படின்றது வந்து நாளைக்கு பேசுவோம். அதை வாட்ச் பண்ணி முடிச்சுட்டு திரு Sengottaiyan இது போல் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டாரு. எந்த இடமும் கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ ரோட் ஷோ கிடையாது, பொது இடம் கிடையாது, தனியார் இடத்தை தான் பார்க்க வேண்டும். ஓகே.